الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبروا على ما يقولون واهجروهم قليلا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் மிக வல்லோனாகி அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தையும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி என் உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே மனிதர்கள் தங்களுக்கு கிடைத்த இறைவனால் அருள் செய்யப்பட்ட விஷயங்களை எண்ணி அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு பதிலாக தங்களுடைய அறிவினால் ஆற்றலினால் தான் சொத்துக்களையும் செல்வங்களையும் நாடுகளையும் நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம் என்பதாக உலகத்திலே மனிதன் தன் மனோ இச்சை சர்ச்சைகளிலே ஆளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, ஆனால் ஒரு மனிதனுக்கு தானாக அவனால் தோன்ற முடியுமா? அல்லது அவன் மரணிக்கக்கூடிய நேரத்தை அவனால் கூற முடியுமா? இந்த இரண்டிற்குமே பதில் தர முடியாத அவ்வளவு ஆற்றல் இயலாமையில் உள்ளவன் தான் மனிதன். ஆனால் பாருங்கள், இப்பேற்பட்ட இந்த மனித சமூகம் படைத்த இறைவனுடைய அருளை பற்றி எவ்வளவு சிந்தித்து பார்க்கிறோம் என்பதை என்று நாம் நினைவு கூற பார்க்க இருக்கின்றோம். என்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, அல்லாஹுடைய அருள் நம்மளை எவ்வளவு சூழ்ந்திருக்கிறது, நாம் எவ்வளவு அல்லாஹை மறந்தவர்களாக அந்த அருளுக்கு நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு சிறிய தலைப்பிலே நம்முடைய சிந்தனைகளை அல்லாஹ்வின் பக்கம் தூண்டக்கூடிய ஒரு தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா பயனை பார்ப்போம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பேற்பட்ட அருளாளனாக இருக்கிறான் என்று சொன்னால் சூரா ரஹ்மானிலே பார்க்க முடிகின்றது. அல்லாஹ் தான் கூறுகிறான், அர் ரஹ்மான், அந்த அர் ரஹ்மான் தான் உங்களுடைய இறைவன், அந்த அல்லாஹ் மிக கருணையாளனாக இருக்கிறான் என்று அந்த சூராவுடைய ஆரம்பத்தை அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அந்த அல்லாஹ் தான் உங்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்தான். அடுத்து அல்லாஹ் கூறுகிறான், அதே அர் ரஹ்மான் ஹலகல் இன்சான், அந்த ரஹ்மான் தான் இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்தான். வஅல்லமஹுல் பயான், அடுத்தபடியாக அல்லாஹ் இதில் கூறுகிறான், உங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் தான் உங்களுக்கு விளக்கி கொடுத்தான் என்பதாக. கண்ணியமானவர்களே, இப்படியே தொடர்படியாக அந்த ரஹ்மாவுடைய சூறாவை பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த உலகத்திலே செய்த அருள்களை கூறிவிட்டு அல்லாஹ் இன்னும் செய்த சில அருள்களையும் இந்த உலகத்துல இதையெல்லாம் நீங்கள் பொய்ப்பிக்கவும் முடியாது என்பதையும் கூறிவிட்டு, எப்படி இதெல்லாம் பொய்ப்பிக்க முடியாதோ மறுமையிலே நல்லவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தின் பூஞ்சோலையில் அந்த காட்சிகளையும் கூறிவிட்டு, இதையும் உங்களால் பொய்ப்பிக்க முடியாது, நரக வாசிகளுக்கு என்று மறுக்கக்கூடிய இந்த கொடூரமான காபிர்களுக்கு அந்த நரக வேதனையுடைய காட்சியும் அல்லாஹ் கூறுவான், இதையும் உங்களால் யாரும் தடுக்கவும் முடியாது என்பதாக அல்லாஹ் கூறி முடிப்பான் அந்த சூரா ரஹ்மானில். சூரா ரஹ்மானுடைய ஒரு சுருக்கத்தை நாம் கூறுகிறோம். கண்ணியமானவர்களே, யோசித்து பாருங்கள், அல்லாஹ் எத்தனை பேர் நமக்கு அருளாளனாக இருக்கின்றான். இந்த உலகத்திலே இந்த பூமியுடைய அமைப்பை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணானது இதிலே எதை நீங்கள் தூக்கி போட்டாலும் அது என்ன செய்துவிடும் சகோதரர்களே, அப்படியே அரித்து கரித்து தின்றுவிடும். இந்த மண்ணானது எத்தனையோ உடல்களை நாம் கபஸ்தான்களிலே அடக்கம் செய்கின்றோம். ஒருவேளை மண்ணு திங்கில என்று சொன்னால் என்ன நடக்கும்? ஒரு 150 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்பாக மரணித்த நம்முடைய தாதா, நம்முடைய முன்னோர்கள் எல்லாத்தையும் கண்கூடாக அந்த இழிநிலையிலே நாம் பார்ப்போம். இது எத்தனை பெரும் துயரம். 100 வருஷம் மட்டுமா இந்த உலகம் நடந்து கொண்டிருக்கிறது? அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்து விட்டன என்று நமக்கு தெரியாது. இந்த மண் மட்டும் அந்த செயலை செய்யவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும் இந்த உலகத்திலே? கூறப்படுகின்ற இந்த உலகத்துல டைனோசர் காலம் என்றெல்லாம் ஒரு காலத்தை கணிக்கிறாங்க. அந்த டைனோசருடைய உருவத்துல பெருசு என்பதால் இதெல்லாம் செத்து இந்த உலகத்துல இந்த மண் திங்காவிட்டால், அந்த தன்மை அதற்கு இல்லாவிட்டால், அப்படியே இன்னைக்கு எல்லாம் பிணங்களாக இந்த பூமி வாழ தகுதியற்றதாக இருந்திருக்கு.
மண்ணுடைய தன்மையை பார்த்தீர்களா சகோதரர்களே? ஆனால் இப்பேற்பட்ட மண் அல்லாஹ் கூறுகிறான், ஆனால் அதிலே நீங்கள் ஒரு விதையை போட்டால், ஒரு தானியத்தினுடைய உங்களுக்கு ஒரு உணவின் தேவையின் காரணமாக எந்த விதையை போடுகின்றீர்களோ அது மண்ணை முட்டிக்கொண்டு முளைத்து அந்த காய்களை கனிகரிகளை உங்களுக்கு தருகின்றது. இது என்னுடைய அருள் அல்லவா என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். சொல்லுங்க சகோதரர், அல்லாஹ்வின் அருள் அல்லவா இல்லையா? எத்தனை பெரும் உருவத்தை கொண்ட மிருகங்களை உள்ளே தூக்கி போட்டாலும் செத்த பிராணியை தின்று எலும்புகளாக ஆக்கக்கூடிய அதே மண் தான் அந்த விதையை இந்த பூமியை முட்டிக்கொண்டு முளைக்கின்றது. அந்த காட்சிகளை எல்லாம் மிக அற்புதமாக படம் பிடித்து யூடியூப்ல வைக்கிறாங்க. அந்த காட்சியை பார்க்கவே அழகா இருக்கும். மண்ணை முட்டிக்கொண்டு ஒரு ரெண்டு இலை வெளியே வரும். சகோதரர்களே, எத்தனை அற்புதமான படைப்பாளன் அல்லாஹ், எத்தனை கருணையாளனாக இருக்கிறான் அல்லாஹ். இது மட்டுமா சகோதரர்களே? இது ஒரு ஒரு விஷயம்தான். இதல்லாமல் இந்த வானத்தை யோசித்து பாருங்கள், தூணின்றி அல்லாஹ் நிறுத்தி வைத்திருக்கின்ற கூறுகிறான். அது மட்டுமல்ல, ஒருவேளை அந்த வானத்தை நீங்க மறுபடியும் திரும்பி பாருங்க, அதுல எந்த இடத்துல நீங்க ஒரு ஓட்டையோ ஒடுசலையோ கிருசலையோ இங்கே கிழிஞ்சதையோ நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் என்று கூறிவிட்டு மீண்டும் அதே வார்த்தை அல்லாஹ் சொல்வான், மீண்டும் நீங்கள் திரும்பி பாருங்கள், வானத்தை மறுபடியும் செக் பண்ணி பாருங்க, தூண் இல்லாம நான் நிப்பாட்டி வச்சிருக்கேன், எந்த ஓட்ட ஒடிசலையும் பார்க்க மாட்டீங்க, உங்களுடைய பார்வை தான் இழிவாகி உங்கள் பக்கம் திரும்பும். ரப்பானவன் மிக தூய்மையானவன், மிக அதிக ஆற்றலுடையவன் என்பதாக மீண்டும் உங்கள் பார்வை உங்களின் பக்கமே இழியாக திரும்பும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, இப்படி உலகத்துடைய அமைப்பினுடைய ஒவ்வொரு விஷயத்தை நாம் யோசிக்கும் போது பிரமிப்பை ஏற்படுத்துகிறது. சூரியனுடைய வருகை, சந்திரனுடைய வருகை, சூரியன் உதித்து மறையக்கூடிய காட்சி, இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு அதனுடைய அமைப்புகளிலே அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றது. இதனால் இந்த மனித சமூகம் அறிவியல் ரீதியாகவும் அவன் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு ஒரு தினத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கான அமைப்புகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். மனிதர்கள் எத்தனை பெரும் அருளை அல்லாஹ் செய்திருக்கிறான். அதனால கூறுகிறான், நீங்கள் என்ன செய்யுங்க, சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா? இந்த குர்ஆனை நீங்கள் அறிய மாட்டீர்களா? இதுல என்ன நான் சொல்றேங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்க மாட்டீங்களா என்பதாக கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான். இதை மட்டும் பேசவில்லை சகோதரர்களே, இதை மட்டும் பேசவில்லை. இதெல்லாம் உனக்கு சிந்திச்சு பார்க்க முடியலன்னு சொன்னா பரவாயில்ல, சரி அதிகமா உன்னால முடியல. அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய உடல் உறுப்புகளையே சிந்தித்துப்பார், உன்னுள் நான் கொடுத்திருக்கக்கூடிய அருளை நீ சிந்தித்துப்பார். உன்னுடைய கண், உன்னுடைய முடி, உன்னுடைய கை, உன்னுடைய கால், எத்தனை எலும்பு முட்டுக்கள் அசைந்து ஒரு விரல் வேலை செய்யும். இந்த பாதத்துடைய அமைப்பை சிந்தித்து பார்க்க வேண்டும். கட்ட மாதிரி அல்லாஹ் காலை ஆக்கிட்டான்னு சொன்னா ஈஸியா நடக்க முடியுமா, ஓட முடியுமா? ஆனால் பாருங்கள், அப்படியே ஒரு குழியாக ஒரு மேடு.
அந்த அழுத்தத்துல ஒரு பிரஷர், ரத்தம் அப்படியே ஸ்பீடா போயிட்டு வருது. ஒரு மூளையினுடைய அமைப்பை சிந்தித்து பார்க்க முடியுமா? கண்ணியமானவர்களே, இது எல்லாம் நமக்கு கொடுத்தவன் தான் அல்லாஹ். அந்த அல்லாஹ்விற்கு நாம் எவ்வளவு நன்றியுடையவர்களாக அடியார்களாக இருக்கின்றோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இவ்வளவு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஓ நன்மைக்காக என்ன செய்யும், என்னை தொழு, உன்னுடைய நன்மைக்காக, உன்னுடைய மறுமை நன்மைக்காக, உன்னை நான் பாவ மன்னிப்பு செய்வதற்காக என்ன செய், என் பக்கம் வா, தொழுவு, தௌபாவை செய் என்று கூறினார். அடியார்கள் கேலி செய்கின்றார்கள். அல்லாஹ் அடியார் என்பதாக மனிதர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்கள், இத்தனை பெரும் அருளாளன் தான் அல்லாஹ். பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல கூறுறான், ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்தன், உங்களுக்கு மட்டும் அல்லாஹ்வுடைய அருள் ரஹமத்து மட்டும் இந்த மனிதர்களுக்கு இல்லை என்று சொன்னால் லகுன்தும் மினல் ஹாசிரீன், மனிதர்களே நீங்க என்ன ஆயிருப்பீங்க, நஷ்டவாளிகளாக ஆகியிருப்பீங்க என்று அல்லாஹ் கூறுறான். அடுத்து இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துன், அல்லாஹ்வுடைய அருள் மட்டும் உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் லத்தபஅமுத்து ஷைத்தான இல்லா கலீலா, பெரும்பான்மையான கூட்டம் ஷைத்தான்களை பின்பற்றி போயிருப்பீங்க, சொற்பமான நபர்களை தவிர என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் இதையும் குறித்து அடுத்து கூறுகிறான், ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் ரஹ்மத்துன், உங்களுடைய மேல அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அருள் மட்டும் இல்லை என்று சொன்னால் வ இன்னல்லாஹ தவ்வாபுல் ஹக்கீம், அல்லாஹ் உங்களுடைய தௌபாக்களை ஏற்காம போயிருப்பான். ஆனால் அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதின் காரணமாக என்ன செய்றீங்க நீங்க இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாகவும் அல்லாஹ் கூறுறோம். அகண்ணியமானவர்களே, எப்படிப்பட்ட வார்த்தையில் அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்று சொன்னால் எதுவுமே இல்லை. பாருங்க, ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க வராங்க. இந்த சம்பவத்தை நல்லா உன்னிப்பா கவனிங்க. நம்மளே அந்த இடத்துல நிறுத்தி வச்சு நீங்க இந்த சம்பவத்தை கற்பனை செய்து பாருங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. வந்துட்டு சொன்னாங்க, நபியே, அல்லாஹ்வுடைய அருள் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? சொல்லுங்க ஜிப்ரீலே. முன்னோர் காலத்துல, முன்னோர் நபிமாருடைய காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதனுடைய ஒரு சம்பவத்தை மட்டும் நான் உங்களுக்கு கூற ஆசைப்படுறேன், சொல்லுங்க ஜிப்ரீலே. சொன்னாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ் முன்பு அதிகமான ஆயுட்கள் கொடுக்கப்பட்டு வாழ்ந்த காலம். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேள்விப்படுறோம், 950 வருஷம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 910 வருஷம், அப்படிப்பட்ட ஒரு காலம், அந்த ஆரம்ப காலம். அப்ப ஒரு ஆபித், ஒரு நல்ல அடியார் இருந்தார். அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, மூன்று பக்கம் கடல் சூழ்ந்த ஒரு இடத்துல ஒரு மலை குன்றுல 500 வருடமாக அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார். எப்படி சகோதரர்களே? 500 வருடமாக அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார். அப்படி சுத்தி கடலா இருக்கும் பட்சத்திலையும் அல்லாஹ் அங்கே அவருக்கு ஒரு பாறையிலிருந்து மதுரமான நீரூற்றை பீரிட்டு அல்லாஹ் வெளியேற்ற செய்தான்.
இவர் என்ன செய்வாருன்னு கேட்டா, மலையிலிருந்து கீழே இறங்கி வருவாரு, அந்த மதுரமான தண்ணியை குடிப்பாரு. அங்கே சில மாதுளை செடிகளும் இருந்தது, அந்த மாதுளைகளை உண்பாரு. அந்த தண்ணியில ஒழு செஞ்சுட்டு மறுபடியும் அமலுக்காக மேல போயிடுவார். இவ்வளவுதான் அவருக்கு வேலையே. சகோதரே, இப்படியே கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் அவர் அமல் செய்வதும், தேவைக்காக கீழிறங்கி வருவதும், மறுபடியும் மேல போய் அமல் செய்வதும் என்பதாக 500 வருடங்களை கலைச்சார். அப்படியே கடைசி காலம் நெருங்கிடுச்சு. இப்ப அந்த அடியார் சொன்னார் அல்லாட்ட, யா அல்லாஹ், நான் உன்கிட்ட ஆசைப்படுறேன், என்னன்னு கேட்டா, என்னை ரூஹ பிரியக்கூடிய நேரத்துல அப்படியே உன்னை நான் வணங்கியவனாக சஜிதாவுடைய நிலையில என் ரூஹ நீ எடுக்கணியா அல்லாஹ், இந்த துவா நீ கபுல் செய்ய அல்லாஹ் என்று. அல்லாஹும் அந்த துவா கபுல் செய்தான். அந்த நல்லடியார் சுஜூதுடைய நிலையிலே ஒரு வக்து தொழுதுட்டு இருக்கும் போது சுஜூதுலே அவருடைய ரூஹ கைப்பற்றப்படுது. அந்த அடியார் அல்லாஹ்வுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தப்படுறார். இப்ப நிறுத்தப்படக்கூடிய நேரத்துல அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த அடியார் என்ன செய்யுங்க, என்னுடைய அருளை கொண்டு சொர்க்கத்துக்குள்ள அழைச்சிட்டு போங்க என்பதால். அப்ப அந்த அடியார் பாக்குறாரு, யா அல்லாஹ், நான் அப்ப இவ்வளவு அமல் செஞ்சனே, அமலுக்கான கூலி சொர்க்கம் இல்லையா? என்னுடைய அமல்களுடைய இதெல்லாம் என்னாச்சு? நான் 500 வருஷம் முன்னை தவிர எதையுமே சிந்திக்காம அமல்களே இருந்தனே, என்னுடைய அமலை கொண்டுள்ளவா நான் போயிருக்கணும். அப்படியா அடியார், உனக்கு அப்படியா தோணுது? சரி, அப்ப அல்லாஹ் சொன்னா, என் அருள் இல்லாமலாம் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. இவர் என்ன பண்ணுங்க, நரகத்துக்கு கூட்டிட்டு போங்க என்பதா. அப்ப மலக்குமார்கள் எல்லாம் சேர்ந்து நரகத்து பக்கம் கூட்டிட்டு போறாங்க. அது இன்னொரு சம்பவம். இந்த அடியாருடைய கணக்கெடுப்பு அல்லாஹ் இருக்க சொல்றான். மலக்குமார்களை கூப்பிட்டு, வானவர்களை கூப்பிட்டு சொன்னா, எத்தனை வருஷம் இவர் அமல் செஞ்சாரு, அவருக்கு நான் என்ன நியாமத்தெல்லாம் கொடுத்தேன், எல்லாம் சரி பண்ணி பார்த்துட்டு கணக்கு போட்டு எனக்கு கொஞ்சம் கொடுங்கண்ணே, இந்த மனிதனுடைய கணக்கு வழக்கு எனக்கு கொடுங்க என்பதாக சொன்ன உடனே மலக்குமார்கள் வந்து அந்த ஒரு 500 வருஷம் செஞ்ச இபாதத்தை எடுத்து பார்க்கறாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, அல்லாஹ் கொடுத்த அருளுக்கு இது நிகரா இல்லையே. சொன்னாங்க, யா அல்லாஹ், இவருக்கு கண் என்ற ஒரு அருளை நீ அளித்த அல்லவா, அந்த கண் என்ற அந்த அருளுக்கு இந்த 500 வருட இபாதத்தோட அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல அவருக்கு கொடுக்கப்பட்ட உடல் உறுப்புகள் என்ன, அவருக்கு நல்ல அடியாராக இருப்பதற்கான கொடுத்த நசீப் என்ன, அந்த அருள் என்ன, இந்த உலகத்திலே 500 வருஷம் இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான அல்லாஹ் இதற்கான இந்த அருளுக்கான பிரதி உபகாரம் என்ன? மலக்குமார்கள் கேட்டவொடனே அப்படியே அந்த அடியார் திகச்சு போயிறாரு. என்னடா இது, அல்லாஹ் கொடுத்த கண்ணுக்கே 500 வருஷம் இபாதத்து சரியா வராதுன்னு சொன்னா நீ ஏராளமா அல்லாஹ் செய்தானே, இப்ப நான் எப்படி நான் அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல போறேன் என்பதாக. உடனே அந்த அடியாரை சொல்றாங்க, அல்லாஹ் சரி அவர்கிட்ட நம்ம ஒண்டி அழைச்சிட்டு வாங்க. அந்த அடியாரை அழைச்சிட்டு வந்து நிப்பாட்டப்படுது அவர் அல்லாஹ்வுக்கு முன்பாக. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், என்ன அடியானே, சுத்தி கடல் இருக்கும் போது உனக்கு மதுரமான நீரை நான் உனக்கு தரவில்லையா?
அதை கொண்டு ஒழுவும் செய்தால் அங்கே உங்களுக்கு மாதுளை செடியை நான் உற்பத்தி செய்து தரவில்லையா? அதை கொண்டு உணவை சாப்பிட்டு கொண்டு மீண்டும் நீ இபாதத்துக்கு போன, இது யார் செய்தார்கள்? யா அல்லாஹ், நீதான் யா அல்லாஹ் செஞ்ச. அல்லாஹ் கேட்டான், சரி 500 வருஷம் உனக்கு ஆயில கொடுத்தேனே, இது யார் செய்த அருள்? யா அல்லாஹ், என்னை படைத்து நீ செய்த அருள் யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான், இப்படி நீ ஒன்றுமே இல்லாத போது நீ ஒரு உயிராக, நீ ஒரு நபராக, நீ ஒரு மனிதனாக இன்னார் என்று நீ பேசப்படாத இருந்த நிலையிலிருந்து உன்னை மனிதனாக, ஒரு ஆபிதாக உன்னை ஆக்கினேனே, படைத்தேனே, அது யார்? அப்ப அந்த ஆபித் சொல்றார், யா அல்லாஹ் அதுவும் நீதான் யா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சொல்றான், இப்படி எல்லாம் இருக்கும் பட்சத்துல கடைசியா நீ ஒரு துவா செய்த, சுஜூதிலேயே எனக்கு மௌத்து வரும் என்பதாக சுஜூதிலேயே ரூஹை வாங்குமாறு மாணவரத்துல கட்டளையிட்டது யார்? யா அல்லாஹ், அந்த அருளே நீதான் யா அல்லாஹ் செய்த. பல சொன்னானா, அப்ப உனக்கு எல்லா அருளையும் கொடுத்தது நான் தான், என் அருளின்றி இனி உன்னிடத்துல என்ன அடியான இருக்கின்றதெல்லாம் கேள்வி கேட்கிறான். அப்ப அந்த ஆபித் தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்கிறார். அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் நான் 500 வருட ஆபித் அல்ல, நான் ஒரு மனிதனாகவே முதலில் அல்ல என்பதாக. ஆக அன்பானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் செய்த அருள்களுக்கு பிரதி உபகாரம் என்ன? அல்லது அல்லாஹ்விற்கு முன்பாக நிறுத்தப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய அருளுக்காக நாம் கேள்வி கணக்கு கேட்கப்படுவோம் என்று சொன்னால் எங்களிடத்திலே பதில்கள் என்ன இருக்கின்றது? அல்லாஹ் அப்புறமேல சொன்னா, மாணவர்களே இங்கே வாருங்கள், இந்த அடியார் இருக்கிறார் அல்லவா, என்னிடத்திலே மிகவும் பிரியமான அடியார், என்னிடத்துல மிகவும் பிரியமான அடியார், என்னுடைய அருளை கொண்டு இவர் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போங்க என்பதாக அல்லாஹ் இறுதியாக கூறுவார். சந்தோஷமாக அவர் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறார். அவர் சந்தோஷமா சொர்க்கத்துக்கு போறார். இந்த செய்தியை ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு கடைசியா சொன்னாங்க, நபியே, இந்த உலகமாக இருக்கட்டும் மறு உலகமாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் ஒரு அடியார் ஈடேற்றம் பெறவே முடியாது என்ற இந்த செய்தியை நீங்க உங்க உம்மத்திட்ட சொல்லுங்க என்பதா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இறுதியாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ்வுடைய அருள் முன்பும் பின்பும் நமக்கு சூழ்ந்து தேவைப்படுகிறது. அந்த அருள் இல்லாமல் நாம் என்ன செய்யல, இன்னைக்கு முஸ்லீமாக இல்ல. அந்த அருள் இல்லாமல் மனிதனாக நாம் பிறக்கல்ல. அந்த அருள் இல்லாமல் இன்னைக்கு என்ன ஜும்மாவுடைய தொழுகைக்கு நாம் வரல. இத்தனை அருள் பாக்கியங்களை பெற்ற நாம் ஒரு தினம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் எத்தனை முறை அல்ஹம்துலில்லாஹ் கூறுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். அதனாலதான் சொல்றோம், அதிகமா என்ன செய்யுங்க, நீங்கள் திக்ர் செய்க. அல்லாஹ் அல்லாஹ் திக்ர் செஞ்சா கூட அல்லாஹ்வுடைய அருளுக்கு நன்றி நினைவு கூறக்கூடிய அடியார்ல உள்ளவராக ஆயிடுறார்.
அல்லாஹ் அல்லாஹ் என்று சிந்திப்பதும் அல்லாஹ்விற்கு நன்றி கூறக்கூடிய அடியாராக ஆகிவிடுகின்றார். கண்ணியமானவர்களே, இப்படி அதிகமாக அல்லாஹ்வை தொழுவதும் ஐவேளை தொழுவதும் அல்லாஹ் ஃபர்ல் என்று சொன்னதை ஃபர்லாக செய்ய வேண்டும். அதற்கு அடுத்த கட்டமாக முடிந்தா சுன்னத்தை செய்ய வேண்டும், நஃபில்களை செய்ய வேண்டும், அடுத்து விரும்பத்தக்க முஸ்தபுகளை செய்ய வேண்டும். இப்படி எல்லாத்தையும் செய்யும் பொழுது அல்லாஹ்விற்கு முன்பாக நிறுத்தப்படும் போது அல்லாஹ் சந்தோஷப்பட்டு கூறக்கூடிய ஒரு வார்த்தை என்ன? என்னுடைய அடியார்களில் நல்ல அடியார் என்ற இந்த வார்த்தை கிடைத்தால் அதுவே போதுமானது. இன்ஷா அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு அருளுக்கு நன்றி செய்யக்கூடிய நல்லடியார்களாக வாழ்வோமா? அல்லாஹ் அப்படி நன்றி செய்யக்கூடிய நல்லடியார்களையும் நம்மளையும் நம்முடைய பிள்ளைகளையும் இந்த உம்மத்தார் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.